நம்மை அழிக்கும் சுபாவங்கள் வம்பு, வீம்பு. வம்பு, வீம்பு இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. யாராவது வம்பு பண்ணினால் வீம்பு பண்ணுகிறான் என்று சொல்லுவார்கள். ஏதாவது உலக நடைமுறைக்கு எதிராக ஏதாவது காரியம் பண்ணிவிட்டு நான் அப்படிதான் செய்வேன் என்று சாதித்து அதில் வெற்றி காணுதல் வம்பு ஆகும். வம்பு என்னும் சுபாவம் எல்லோரிடமும் சிறிய சதவிகிதம் இருக்கும். வளர வளர அந்த வம்பு குறைந்துவிடும். சிறு வயதில் குழந்தைகளுக்கு இது அதிகமாக இருக்கும். ஒரு கத்தியை வைத்துக்கொண்டு ஒரு குழந்தை விளையாடிக் கொண்டிருந்தால் பெற்றோர் அது குழந்தைக்கு ஆபத்து என்று கண்டு அதை வாங்கி பறிப்பார்கள். உடனே அக்குழந்தை கத்தி வேண்டும் என்று அடம்பிடித்து வம்பு பண்ணும், அழும். போக போக அந்த குழந்தையின் மூளை வளர்ச்சியால் பிறர் ஏன் ஒரு சில காரியங்களுக்கு கண்டிக்கிறார்கள், ஒரு சில காரியங்களுக்கு கண்டிக்கவில்லை என்று வித்தியாசம் கண்டு கொள்ளும். தனக்கு ஆபத்து வரும் காரியங்களுக்கு கண்டிக்கிறார்கள் என்று கண்டுகொண்டு வம்பு பண்ணுதலை குறைத்துவிடும். இது அந்த குழந்தை புரிதலை பொறுத்தது. ஆனால் சில வளர்ந்த பெரியவர்களுக்கும் இந்த வம்பு தலை தூக்கிக் கொண்டிருக்கும். புருஷன் மனைவிக்குள் வம்பு, நீ இப்படி செய்தால் நான் அப்படி செய்வேன் என்று வம்பு, வீம்பு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கெடுக்கும். சில பெண்கள் வம்பு பிடித்து மாத கணக்கில் முகத்தை ஊராங்குட்டான் போல் துக்கி வைத்துக் கொண்டு நடப்பார்கள். பைபிளில் ஒரு செய்தி உண்டு. உங்களுக்குள் யாருக்காவது ஏதாவது பிணக்கு வந்தால் சூரிய உதயத்துக்குள் அதை மறந்துவிட வேண்டும் என்று வம்பு அன்பை முறிக்கும். சமூகத்தில் இவர் வம்பு பிடித்தவர் என்று ஒதுக்கி வைப்பார்கள். வம்பினால் எதையும் சாதிக்க முடியாது. சிலர் வேண்டும் என்றே பிறருடன் வம்புக்கு போவார்கள். அவர்களால் வம்பு செய்யாமல் இருக்க முடியாது. வம்பு செய்கிறவர்களும் பிறருக்கும் மன அழுத்தம் உருவாகும். வம்பில் தர்க்கம் வரும், பிணக்குகள் வரும். இது குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் ஒத்து வராத ஒரு சுபாவம். இந்த சுபாவம் இருப்பதை கண்டுபிடித்து அதை நிறுத்த முயற்சி எடுக்கலாம். அதற்கு பதிலாக விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை வளர்த்தலாம்.